போட்டித் தேர்வுக்கு தயாராகி வரக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு தேர்வுக்கு தயாராகி ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸ் போகிறதுக்கே நம்ம நிறைய உழைப்பை செலவழிக்கிறோம். அந்த மெயின்ஸில் போய் கொடுத்துருக்கக்கூடிய நேரத்துக்குள்ளார கேட்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் அவங்க கொடுத்துருக்கிற ஸ்பேஸ்க்குள்ளார நம்ம எழுதி முடிக்கணும். ஸோ அந்த எழுதி முடித்து நம்ம காத்திருக்கிறோம், பேப்பரை திருத்தி ரிசல்ட் வருது. அப்போ நம்ம எல்லோரும் நினைக்கிறது என்ன, நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண்கள் வரதில்லை, இல்லைன்னா நமக்கு சர்வீஸ் நம்ம கிடைக்கும்னு எதிர்பார்த்துருப்போம், அங்கே நடந்திருக்காது. சின்ன 0.25, 0.50 இதெல்லாம் கூட நிறைய ரோல் ப்ளே பண்ணி கடந்த குரூப் 2ல் நிறைய ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் வந்து அந்த மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் பேப்பரில் நடந்துச்சு. ஸோ இதையெல்லாம் தேர்வாணையத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருந்தோம். ஸோ இதையெல்லாம் வச்சு TNPSC இப்போ இந்த மெயின்ஸ் ஆன்சர் ஷீட் எவாலுவேஷன் மெத்தடில் சில சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறதா நேற்று முந்தானேற்று செய்தித்தாள்களில் செய்திகளில் வெளியாயிருக்கு. TNPSC அஃபீஷியலாக சொல்லலைனாலும் செய்தி நிறுவனங்கள்லேருந்து செய்திகள் வெளியாயிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன மாதிரி சேஞ்சஸ் TNPSC பண்ண போகிறாங்க, நமக்கு எல்லாருமே நல்லா தெரியும். ப்ரிலிம்ஸ் முடிச்சதுக்கப்புறம் மெயின்ஸ் நம்மளுடைய டிஸ்கிரிப்டிவ் ஆன்சராக இருக்க போகுது. அந்த 2 மெயின்ஸ் அப்படிங்கிறதும் குரூப் 1 மெயின்ஸ் அப்படிங்கிறதும் டிஸ்கிரிப்டிவ் ஆன்சராக இருக்கும். ஸோ அந்த ஆன்சர் ஷீட்டை TNPSC கம்ப்ளீட்டாக ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ ஸ்கேன் பண்ணி முடிக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்கேன் பண்ணி முடிச்சதை சப்ஜெக்ட் வைஸாக அதுக்கப்புறம் ஸ்ப்ளிட் பண்ண போகிறாங்க. இனிமேல் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. ஸோ சப்ஜெக்ட் வைஸாக அதை கிளிக் பண்ணுறாங்க, ஒவ்வொன்றா ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் சொசைட்டினா தனியாக, so modern history in Tamil Nadu அப்படின்னா அது தனியாக, ஸோ அதுக்கப்புறம் constitution தனியாக, சோஷியல் இஷ்யூஸ் தனியாக, ஸோ இப்படி தனித்தனியாக ஒவ்வொன்றா கிளிக் பண்ணுறாங்க. கிளிக் பண்ணி அந்தந்த துறையில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ்க்கு தான் அந்த ஆன்சரை டிஸ்பிளேக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அப்படின்னா அப்படி சப்ஜெக்ட் வைஸாக ஸ்ப்ளிட் பண்ணதை பர்டிகுலர் ப்ரொஃபஸருக்கு அனுப்ப போகிறாங்க, அந்தந்த சப்ஜெக்டோட எக்ஸ்பர்ட். இப்போ constitution னா constitution உக்கு தொடர்பாக இருக்கக்கூடிய கேள்விகளை அதே துறையில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டிக்கு மட்டும்தான் அந்த கொஸ்டின் டிஸ்பிளே ஆகும். சயின்ஸ் அண்ட் டெக் அப்படின்னா அந்த சயின்ஸ் அண்ட் டெக்கில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டி ப்ரொஃபஸர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த கொஸ்டின் டிஸ்பிளே ஆகும். அதே போல் தான் HISTORY, அதே போல் தான் தமிழ் சொசைட்டி. ஸோ இப்படி ஒவ்வொரு கொஸ்டினையும் அந்தந்த சப்ஜெக்ட் வைஸாக கிளிக் பண்ணி அதோடைய எக்ஸ்பர்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அந்த ஃபேக்கல்ட்டி அவங்களுக்கு தெரியக்கூடிய அந்த சிஸ்டம் ஸ்க்ரீனில் அந்தந்த கொஸ்டின் டிஸ்பிளே ஆக போகுது. ரைட்டா? இதுதான் இதுக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னு நம்புவோம். ஸோ இதில் என்ன சேஞ்சஸ் இருக்குது சார், இந்த பேப்பரை யார் திருத்துவாங்க அப்படின்னம்னா அந்த ப்ரொஃபஸர்ஸ், பெரும்பாலும் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ் தான் பேப்பர் திருத்துறாங்க. அவங்க பயோமெட்ரிக் வச்சு தான் அந்த சாஃப்ட்வேரை ஒவ்வொரு தடவையும் அசஸ் பண்ணி போக முடியும். ஸோ பேப்பரை திருத்த முடியும். ஸோ ரெண்டாவது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ப்ரொஃபஸர்ஸ் அவங்களுக்குன்னு ஒதுக்கி இருக்கக்கூடிய அந்த சிஸ்டத்தில் மட்டும் அதை யூஸ் பண்ணுற மாதிரியோ, இல்லை அவங்க வீட்டில் உட்காந்து திருத்திக்கிற மாதிரியோ, இல்லைன்னா TNPSC தேர்வாணையமே பர்டிகுலராக அலர்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இடத்துல இருந்து அசஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் அசஸ் பண்ண முடியும். வேறு இடத்துல இருந்து அந்த ஆன்சர் ஷீட்டை அசஸ் பண்ண முடியாத அளவுக்கு டெக்னாலஜியை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு செய்திகளில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மிக மிக முக்கியமானது இங்கே தான். So timer.
எல்லாருமே பேப்பர் திருத்துறப்ப நம்ம என்ன நினைப்போம், வேகமாக பேப்பர் திருத்திடுறாங்க அப்படின்னு நினைப்போம். நம்ம ஒரு பக்கம் அந்த ஃபேக்கல்ட்டிக்கு டிஸ்பிளே ஆகுது அப்படின்னா, ப்ரொஃபஸருக்கு டிஸ்பிளே ஆகுதுன்னா அதுக்குன்னு கீழே டைமர் வச்சுருக்கிறாங்க. அந்த டைம் முடியாமல் அடுத்த பேஜ் வியூவே ஆகாது. அப்படின்னா ஃபேக்கல்ட்டி என்ன செய்யணும், அந்த பேஜை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணி பார்க்குற முடியும். ஸோ வேகமாக அடுத்தடுத்து நம்ம திருத்தி முடிக்கணும் அப்படிங்கிற இது இருக்காது இனிமேல். ஸோ டைமர் வச்சுருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த டைமர், அந்த பேஜ் நீங்கள் ஃபுல்லாகவே ரீட் பண்ணிட்டாலும் செகண்ட்ஸ் ஒரு 10 செகண்ட், 5 செகண்ட், 20 செகண்ட் இருக்குன்னா அந்த 20 செகண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகுங்கிறப்ப எல்லாத்தையும் வரிக்கு வரியாக ஃபேக்கல்ட்டி ரீட் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ டைமர் கொண்டு வந்துருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஸ்கிப் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனும் எவாலுவேட்டருக்கு கொடுக்குறாங்க. அது என்ன சார் ஸ்கிப் பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தமிழ்லையும் ஆன்சர் எழுதலாம், ஆங்கிலத்திலையும் ஆன்சர் எழுதலாம். இப்போ தமிழில் சில கீ வேர்ட்ஸ் இருக்குது, சில டெக்னிக்கல் வேர்ட்ஸ் இருக்குது, அது புரியலை, இல்லைன்னா தமிழில் ரீட் பண்ணி எவாலுவேட்டர்னால புரிஞ்சுக்க முடியலை அப்படின்னா அந்த ஆன்சர்ஸை அவங்க ஸ்கிப் பண்ணலாம். ஸோ அந்த ஆன்சர் மறுபடியும் வேற ஒரு பேராசிரியருக்கு அது அலர்ட் ஆகும். அவங்க அந்த இதை ரீட் பண்ண முடிஞ்சது, புரிஞ்சுக்க முடிஞ்சது அப்படின்னா அவங்க அந்த பேப்பரை திருத்தி ஆன்சர் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அப்படின்னா சம்பந்தப்பட்ட அந்த துறையில் இருக்கக்கூடிய பேராசிரியருக்கே அந்த விடையில் தமிழ் ஆங்கிலம் அப்படிங்கிறதுல புரிந்து கொள்வதில் சிரமம் இருந்தால் அந்த ஆன்சர் சீட்டை மட்டும் இல்லைன்னா அந்த கொஸ்டினை மட்டும் ஸ்கிப் பண்ணக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டியை TNPSC ப்ரொவைட் பண்ணியிருக்கிறதா செய்திகளில் சொல்கிறாங்க. அடுத்தது அனோட்டேட்னு சொல்லக்கூடியது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேராசிரியர் பேப்பரை திருத்துறாங்க அப்படின்னா அப்படி பேப்பரை திருத்துகின்ற போது ஒரு கேள்விக்கு 10 மதிப்பெண்கள், 15 மதிப்பெண்கள், இன்னும் குரூப் 2 மெயின்ஸுக்கு எப்படி மார்க் ஸ்பிளிட் அப் அப்படிங்கிறது இன்ன வரை தேர்வாணையம் நமக்கு தெளிவுபடுத்தலை. சரி, ஸோ அப்படி 10 மார்க் 15 மதிப்பெண்கள் இருக்குது அப்படின்னா ஒரு கேள்விக்கு 10 மதிப்பெண்கள் அதிகபட்ச மதிப்பெண்கள். ஆனால் ஒரு தேர்வாணைய அந்த தேர்வு தாளில் 2 மதிப்பெண்கள் 3 மதிப்பெண்கள் தான் அந்த பேப்பரை திருத்தக்கூடிய நபர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏன் அந்த 7 மதிப்பெண்கள் குறைக்கப்பட்டது, எந்த இடத்துல பேப்பரில் அவங்க தவறு பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா அப்படிங்கிறத பேப்பர்லேயே இவங்க இப்படி ரவுண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம மேனுவலில் பேப்பர் திருத்துறப்ப இப்படி ரவுண்ட் பண்ணுவாங்க, தப்புன்னு அங்கே எழுதுவாங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இப்போ வந்திருக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான சேஞ்சஸாக நம்ம பார்க்கக்கூடியது. இது எல்லாமே முழுக்க முழுக்க பக்காவாக ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக GIS அப்படிங்கிற டெக்னாலஜி மூலமாக தான் இந்த பேப்பர் திருத்துறதை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தேர்வாணையத்தின் மூலமாக இந்த செய்திகள் செய்தி ஊடகங்களில் வெளிவந்திருக்குது. இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு மிக சரியான ஒரு முன்னெடுப்பாக நம்ம பார்க்கலாம்.
ஸோ இதனால இனிமேல் யார் குவாலிட்டியாக ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மதிப்பெண்கள் சரியாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இதன் மூலமாக சரியான நபர்கள் தேர்வுக்கு அடுத்தடுத்த கட்டத்திற்கு தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படிங்கிறது. எப்போதுமே நான் நல்லா பண்ணியிருக்கிறேன் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறத விட சரியாக செய்யப்பட்ட, சரியாக யார் தேர்வை எழுதியிருக்கிறார்களோ அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதான். ஸோ அந்த எண்ணத்தை நோக்கி, அந்த இலக்கை நோக்கி தேர்வாணையம் பயணிக்கிறதுனுடைய ஒரு மிகச்சிறந்த முன்னெடுப்பாக இதை பார்க்கலாம். ஸோ தேர்வர்கள் சார்பாகவும் எங்களை போல பயிற்றுனர்கள் சார்பாகவும் ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு TNPSC உண்மையிலேயே எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா அதை வரவேற்கிறோம். TNPSC க்கு பாராட்டுகள். இன்னும் அடுத்தடுத்த தேர்வர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கைகள் அனைத்தையும் தேர்வாணையம் விரைவில் தீர்வு செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கையில் மீண்டும் ஒரு முறை தேர்வாணையத்துக்கு ஒரு முறை வாழ்த்துக்கள் சொல்லி, தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்கள், குறிப்பாக அந்த முதன்மை தேர்வுக்கு டிஸ்கிரிப்டிவ் ரைட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 மெயின்ஸ் எக்ஸாமுக்கு தேர்வக்கூடிய மாணவர்கள், ஸோ இப்படி இருக்கக்கூடிய டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சு. ஸோ இதை மனசில் வச்சு நாம் நம்மை முழுவதாக நம்புவோம், நம்மளுடைய உழைப்பை கொடுப்போம். நம் உழைப்புக்கு நம்மளுடைய படிப்புக்கு ஏற்ற மதிப்பெண்கள் இனி வருங்காலங்களில் சரியாக கிடைக்கும். அதனால் உழைப்பை சரியாக முறையில் திட்டமிட்டு தேர்வுக்கு தயாராகி வருவோம். வெற்றி நமக்காக காத்திருக்கிறது. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.